Hi friends, welcome to jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு coffee எப்படி போடலாம் அப்படி சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம காபி விதைகளை வீட்டிலே அரைச்சி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா காபி போட போகிறோம். இது வந்து காபி விதை, இது வந்து வறுத்தது, ரோஸ்டட் coffee சீட்ஸ் இது. இப்போ இந்த ரோஸ்டட் coffee சீட்ஸை வந்து நம்ம வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து மழை நேரங்கிறதுனால நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு 2 நிமிஷம் மட்டும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பேனில் வைக்க போகிறேன். இதில் 2 பிராண்ட் இருக்குது. நம்ம வந்து காஃபி விதையை நம்ம அடிக்கடி இந்த மாதிரி வறுத்து காஃபி கொட்டை வாங்கினாலும் சரி, வறுக்காத கொட்டையாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 2 பிராண்ட் இருக்குது. ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, பேனில் வறுக்காமல், அதாவது ஒரே ஒரு செகண்ட் மட்டும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறேன். இதை வறுத்தது ஏற்கனவே, அதனால் நம்ம வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வைக்க போகிறேன். இதில் வந்து நான் ஒரு 10 ஏலக்காய் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் வாசனைக்காக. அடுத்து ஒரே ஒரு பீஸ் சுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வறுத்து முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். வறுக்காத காஃபி கொட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வீட்டிலேயே நம்ம காஃபி கொட்டையை வறுத்து எடுத்து எப்படி ஃபில்டர் காஃபி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். நம்ம வாங்குகிற டீ தூள், காஃபி தூள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து ரொம்ப சாஃப்டாக அரைக்காமல் ஓரளவு டீ தூள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் நல்லா டிக்காசன் இறங்கும் கீழே. இப்போது இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஃபில்டர் காஃபி போடுறது அப்படிங்கிறதுனால இந்த ஃபில்டர் காஃபிக்கு யூஸ் பண்ணுற இந்த பாத்திரம் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து மேலே வந்து ஃபில்டர் இருக்கும், கீழே வந்து அந்த ஃபில்டர் எசன்ஸ் எல்லாமே கீழே இறங்கிடும். இதுதான் அந்த ஃபில்டர் பாருங்கள். இது உள்ளே நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் காஃபி தூள் இல்லை டீ தூள் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாமே கீழே இறங்கிடும். இப்போ நான் இதில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு குறைய வேணும்னா நீங்கள் குறைய சேர்த்துக்கோங்க, நிறைய வேணும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டேன். அடுத்து என்ன செஞ்சேன் அப்படின்னா கூட 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு டிக்காசன் நல்லா திக்காக வரும். இப்போ இந்த பாத்திரத்தில் வெந்நீ நம்ம சேர்க்கணும். சூடாக இருக்கிற கொதிக்கிற வெந்நியை நான் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சூடாக இருக்கிற வெந்நியை ஒரு 1/4 டம்ளர், அப்படி இல்லைன்னா அந்த டிக்காசனுக்கு மட்டும் ஒரு கொஞ்சமாக ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் வெந்நீ சேர்த்தாலே உங்களுக்கு வந்து அந்த திக்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து அந்த டிக்காசன் ரொம்ப திக்காக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். டிக்காசன் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து டிக்காசன் எனக்கு கம்மியாக வேணுங்கிறதுனால நிறைய சேர்த்துருக்கேன். டிக்காசன் உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்க்கணும் தண்ணி. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுக்க போகிறேன். இதை இந்த பிராண்டையும் இப்போ இதையும் அரைச்சி நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். 2 பாக்ஸில் போட்டுக்கலாம், ரெண்டுமே ஒவ்வொரு ஃப்ளேவர். இப்போ இதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அந்த டிகாஷனை வந்து நல்லா இறங்கியிருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் வந்து பால் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா பால் பவுடர் சேர்க்கலாம். உங்களுக்கு coffee நல்லா திக்னஸ் வேணும் அப்படின்னா பால் பவுட்ரு சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா திக்காக இருக்கும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பால் தான் சேர்க்க போகிறேன், பசும்பால். இதில் 1 கப் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பால் சேர்த்துக்கிட்டேன். 1 கப் பால் எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த காஃபிக்கு யூஸ் பண்ண போகிறேன். 1 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். சூடாக தான் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா காஃபியும் சூடாக இருக்கும். நல்லா சுட சுட இருக்கணும். இப்போ இந்த டிக்காசன் இறங்கிடுச்சான்னு பார்க்கணும். செக் பண்ணி பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ்லேயே அந்த டிக்காசன் எல்லாம் இறங்கிடும், நம்ம சூடாக சேர்த்துருக்கிறதுனால. பாருங்கள்,
இப்போ இது நல்லா திக்னஸ் வந்து குறைஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபில்ட்ரு ஆக வேண்டியிருக்கு. அதனால் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். அந்த தண்ணி எல்லாமே நல்லா ஃபில்ட்ரு ஆனால் தான் உங்களுக்கு நல்ல திக்னஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃபில்ட்ரு ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃபில்டரை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் தண்ணி இருக்காது, அந்த காஃபி தூள் தான் இருக்கும். இப்போ இது நல்லா ஃபில்ட்ரு ஆகிட்டு கீழே எப்படி ஃபில்ட்ரு ஆகிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கீழேயுமே நல்லா ஃபில்ட்ரு ஆகிருக்கும். திக்னஸ் வேணும்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா தண்ணியை கம்மி பண்ணிக்கிடணும். இல்லை நமக்கு காஃபி வந்து திக்னஸ் கம்மியாக தான் வேணும் அப்படின்னு லேடிஸ் எல்லாருமே கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஜென்ட்ஸ் தான் என்ன செய்வாங்க அப்படின்னா டிக்காசன் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த காஃபியில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு காஃபி ஃபில்ட்ரு பண்ண அந்த எசன்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக யூஸ் பண்ணாலும் சரி, திக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் காஃபி அதிகமானா கசப்பு அதிகமாக இருக்கும், அதுக்கேற்றாக்கில் நீங்கள் இனிப்பு கூட்டணும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற பாலை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த கப்பில் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு ஜீனியும் நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜீனி பிடிக்குன்னா ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காஃபியை ரெடி பண்ணிடலாம். ஹோம்மேட் காஃபி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நம்ம இந்த காஃபி ரெடி பண்ணதுக்கு யூஸ் பண்ண காஃபி சீட்ஸோட பிராண்ட் என்ன அப்படின்னா ஜேக்கப்ஸ் அண்ட் ஸ்டார்பக்ஸ். இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. Thank you.